இந்த சிம்ம ராசியினுடைய வாழ்க்கையில இவங்க ஒரு விஷயத்த எதிர்பார்க்கிறாங்க ஒரு வாழ்க்கை எனக்கு வேணும்ப்பா இந்த மாதிரி நான் வாழணும்னு ஆசைப்படுறப்பா அப்படின்னு இந்த சிம்மராசிக்காரர்கள் ஆசைப்படுவாங்க ஆனா இவங்க வாழ்க்கையில இவங்க ஆசைப்பட்ட விஷயம்னு எதுவுமே இந்த நிமிஷம் இந்த நாள் வரைக்கும் நடந்தது கிடையாதுங்க இவங்க ஆசை மட்டும்தான் பட வேண்டிய மாதிரி இருக்கும் மற்றபடி இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க நினைச்ச எந்த ஒரு விஷயமும் நடக்க மாட்டிக்குதுன்ற ஒரு வருத்தம் இவங்களுடைய மனசுல இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு இவங்களுடைய வாழ்க்கையில சொல்ல போனா இந்த நிமிஷத்தை வரைக்குமே யாருமே இவங்களுக்கு உண்மையானா இருக்கிறாங்கன்னு கேட்டீங்களா நிச்சயமா இல்லைங்க இவங்க மற்றவங்க எல்லோருக்குமே உண்மையா இருப்பாங்க மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக இவங்க பெரும்பாடு படுவாங்க ஆனால் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இந்த அளவுக்கு முயற்சி பண்ணியும் மற்றவங்களுக்கு ஒருபோதும் கூட துன்பத்தையோ இல்லை கஷ்டத்தையோ கொடுத்தது கிடையாது ஆனால் மற்றவங்க எல்லோருமே இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் துன்பங்களையும் கஷ்டங்களையும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இவங்களுக்கு இது என்ன செய்வதுனே தெரியாத அளவுக்கு குழப்பங்களுக்குள்ள சிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்படுது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் எல்லோருடைய மனசுலையுமே மற்றவங்க மேல அதிகப்படியான மரியாதையும் மதிப்பையும் வச்சிருப்பாங்க அதாவது சொல்லணும்னா ஒருத்தவங்க மேலே அன்பு பாசம் வைக்கிறது வேற ஆனால் மரியாதைங்கிறது ஒரு விஷயம் வந்து பாத்தீங்களா அது அவ்வளோ சீக்கிரத்தில் யார் மேலேயும் வந்துடாது அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை சிம்ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நபர்கள் மீதும் வைப்பாங்க ஒருத்தங்களை தரைக்குறைவாக பேச மாட்டாங்க ஒருத்தவங்களை பத்தி அசிங்கமாக எதுவுமே சொல்ல மாட்டாங்க ஆனாலும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில மற்றவங்க எல்லோருமே அவங்களுக்காக இதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க இவங்க யாரை பற்றியும் சொல்லினாலும் மற்றவங்க எல்லோருமே இவங்களுடைய வாழ்க்கையை பற்றி பேசுவது இவங்களுடைய வாழ்க்கையை பற்றி பேசிக்கிட்டே இருப்பதுன்னு தான் இருக்கிறாங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இவர்களுக்கு புரியவே இல்லை நான் என்ன பண்றேன் என்னுடைய ஏன் எனக்கு எதிர்மறையாக அனைத்து விஷயங்கள் நடக்கு எனக்குன்னு ஒரு உறவு சுத்தமான ஒரு உள்ள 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 கூட எனக்கு இல்லையே நன்மைகள் மற்றவங்களுக்கு நடக்கும்னு நான் நினைக்கிறேன் ஆனா எனக்கு ஏன் இப்படி நடக்குது கெட்டது செய்யறவங்க எல்லாருமே இங்க சந்தோஷமா தான் இருக்காங்க நான் நல்லதுதானே செய்றேன் ஆனாலும் ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம் ஒவ்வொரு நாளும் எழுந்ததுல இருந்து இரவு தூங்குற வரைக்கும் நாள் போகுதா போகலையானுன்னு தெரியாத அளவுக்கு வாழ்க்கை ரொம்ப சிரமத்துல இருக்கேன் ஆனா இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை வாழணும் இது எனக்கு தேவையில்லை என்ற அளவுக்கு சிம்ம ராசிக்காருடைய மனசு நொந்து போயிடுச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்க போறது கிடையாதுங்க முழுக்க முழுக்க இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரிய அளவிலான துன்பங்களும் சரி கஷ்டங்களும் சரி முழுவதுமாக நீங்கி நன்மைகள் மட்டுமே முழுக்க முழுக்க நடக்கப் போகுது அப்படிங்களா அப்படின்ற கேள்வி ஒரு நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுதுன்றத நீங்களே உங்களுடைய கண்கள் பட பார்க்க முடியும் சரி இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த சிம்மராசிக்காரர்கள் வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேனும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கிறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லா விஷயத்தையுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மீட்டெடுக்க முடியுங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்தை இழந்துட்டு அது இன்னைக்கு கிடைச்சிடும் நாளைக்கு கிடைச்சிடும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கானதாக மாறும் முக்கியமா அதை சொல்லணும் அப்படின்னா செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு சாதகமாக எல்லா விஷயத்தையுமே பலனாக அமைச்சு கொடுக்க போகுதுங்க செல்வம்ன்ற ஒரு விஷயத்துல இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில பிரச்சனை ஒன்னு வரவே வராதுங்க இவ்வளவு நாட்கள் வரைக்கும் கடன் பிரச்சனையால் செல்வ சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்னால நீங்க பெரும்பாடு பட்டிருப்பீங்க ஒருத்தர்கிட்ட கூட முகம் காமித்து பேச முடியாத அளவுக்கு பிரச்சனை வந்திருக்கும் காரணம் நீங்க அவங்க கிட்ட வாங்கிருக்கக்கூடிய கடனால கிட்ட எப்ப திருப்பி கேட்பாங்களோன்ற பயத்திலே எந்த ஒரு விஷயத்தையும் சரியா செய்ய முடியாமல் போயிடுச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் வாழ்வதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது வரப்போகுதுங்க நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது ஏன்னா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் சரி கஷ்டங்களும் சரி தீர போகுதுன்றத உறுதியா சொல்லிக்க முடியும் இது வரைக்கும் கண்கள்ல கூட பார்க்காத அளவுக்கு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாகவே மாறப்போகுதுங்க நீங்க இந்த அளவுக்கு சந்தோஷத்தை உங்களுடைய வாழ்க்கையில இருக்கின்ற காலங்கள்ல பார்த்துருக்க மாட்டீங்க ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுது முடிஞ்ச அளவுக்கு இந்த சிம்ம ராசிக்காரர்கள் யார்கிட்டயுமே பாத்தீங்கன்னா ஓப்பனாக பேசுறதை தவிர்த்துப்பது நல்லதுங்க ஏன்னா இவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பாத்தீங்கன்னா உண்மையா பேசுவாங்க எதுவும் ஒளிமறைவு இல்லாம வெளிப்படியா பேசுவாங்க எந்த ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்க மாட்டாங்க இப்படி பேசி பேசிய வாழ்க்கையில் பெரும் விதமான கஷ்டங்களை வாங்கிக்கிட்டாங்க இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க உண்மையாக தான் பேசுறாங்க சரியான தான் பேசுறாங்க ஆனால் இவங்க பேசக்கூடிய விஷயம் என்பது இவங்களுக்கு சரியானதா பட்டாலும் பார்க்குறவங்க பார்வையிலிருந்து பார்க்கும் பொழுது மற்றவங்க எல்லாருக்கும் இவங்க பேசக்கூடிய விஷயம் மிகப்பெரிய தவறான விஷயங்களாகவே இருக்குது அதனாலே இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் புதியதாக பெரிய பெரிய அளவிலான பிரச்சனைகள் வந்துச்சே தவிர அதை நீங்க வந்திருக்கோ அதுலருந்து தப்பிப்பதற்கோ எந்த ஒரு வாய்ப்புகளும் இவங்களுக்கு கிடைக்கல ஆனா இனி வரக்கூடிய கால நட்சத்திரங்கள் அதுல இருந்து தப்பிக்கணும் அது வந்து வாழ்க்கையை மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நிச்சயமா இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒவ்வொருத்தருமே பாத்தீங்கன்னா யாரிடமும் அதிப்படியாக அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி பேசுங்க தவறு கிடையாது ஆனா எல்லாத்தையுமே வெளிப்படியாக பேசாம கொஞ்சம் பொறுத்து கொள்வது நல்லதாக இருக்கும் குடும்பத்துக்குள்ள ஓரளவுக்கு சந்தேக திறவர்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதனால நீங்க கணவன் மனைவி வாழ்க்கையாக இருந்தாலும் சரி இல்லை குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி முடிஞ்ச அளவுக்கு நீங்க பொறுமையை கையாள்வது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் இந்த சிம்மராசிக்காரர்களுடைய கோபம் என்பது அடிக்கடி வரக்கூடியதுங்க கோபம் வரவே வராது ஆனா வந்துருச்சுன்னா அது மிகப்பெரிய கோபமா இருக்கும் அடிக்கடி வந்துடக்கூடிய கோபமாகவும் இருக்கும் ஆனா கோபத்தை வெளியே அதிகமாக காமிச்சிக்க மாட்டாங்க ஆனா காமிக்க வேண்டிய நிலமை வந்துச்சுன்னா பயங்கரமா காமிச்சிருவாங்க இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த சிம்மராசிக்காரர்கள் இவங்களுடைய கோபத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா யாருக்கு யாராலையும் இவங்களுடைய கோபத்து முன்பு நிற்க முடியாது ஏன்னா அளவுக்கு உச்சத்தினுடைய கோபத்துல பட்டு அவங்க பேச்சினுடைய வாழ்த்துங்கிறது அந்த அளவுக்கு அதிகமாவே இருக்கும் இப்படி இருக்கக்கூடிய நபருடைய வாழ்க்கையில என்னடா நல்லது நடக்கப் போகுது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய கோலங்கள் காலங்கள்ல அதாவது குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமை கா காத்தா நல்லது முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் பார்த்தோன்னு செய்யாமல் இருப்பது ரொம்ப நல்லதாக இருக்கும் ஏதாவது புதுசாக முடிவுகள் எடுக்க போறீங்க உங்களுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான முடிவுகள் பணம் சம்பந்தப்பட்டது விஷயமா இல்லை வேற ஏதாவது சம்மந்தப்பட்ட விஷயம் முடிவு இருக்குன்னா அது குடும்பத்தார்கள்ட்ட கேட்டுட்டு செய்வது நல்லது இல்லை நீங்கள் கேட்காம செஞ்சிட்டீங்க அப்படின்ற போது அதை ஏன்டா செஞ்சோம் அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய மனசை துன்புறுத்துற அளவுக்கு பல விஷயங்கள் நடந்துடும் அதை நீங்களை புரிஞ்சுக்கிட்டு செய்வது இந்த க சிம்மராசினுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்கான நேர காலங்கள் இது என்பதை தற்போது இருக்கு நீங்க வேலைக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது கட்டாயமா உங்களுக்கு நல்ல உத்தியோகம் அதாவது சம்பளத்துல வெளிநாடுகளில உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அரசாங்க உத்தியோகமும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு நீங்க முயற்சி பண்றீங்கன்ற போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அந்த அரசாங்க உத்தியோகம் என்பது வருகின்ற காலங்களில் கட்டாயமா கிடைக்கும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இந்த சிம்மராசிக்காரர்கள் பல வருஷமாக பல நாட்களாக சம்பாரிச்சு வீடு கட்டணும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆனா சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாமே அப்படியே செலவாகிட்டு இருக்குன்னு வருத்தப்பட்டீங்கல்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அந்த செலவுன்ற ஒரு விஷயம் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாமே பாத்தீங்கன்னா அப்படியே சேரப்போகுதுன்றத உறுதியா சொல்லிக்க முடியும் நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில அதாவது இந்த சிம்மராசனுடைய ராசினுடைய நல்லாவே பாத்தீங்கன்னா செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும் இது வரைக்கும் கண்கள் முன்னாடி நீங்க பார்க்காத அளவுக்கு செல்வத்தால் மாற்றங்கள் என்பது முழுமையா ஏற்பட போகுதுங்க நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் நினைச்சு ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது ஏன்னா நீங்க எதிர்பார்த்தது போல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு விஷயத்தை வாழ்வு நினைச்சது போல அந்த ஒரு வாழ்க்கை நினைக்க போகுது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அது மட்டும் இல்லங்க திருமணமே நடக்க மடிக்கணும்னு ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் வயசாகுது ஆகுது ஆனால் நடக்கல நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் திருமண பாக்கியம் என்பது இருக்கும் நிறைய நபர்கள் அவங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லக்கூடிய விஷயம் ஐயா நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மை ஆனால் நடக்க மடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்றீங்க ஆனா அந்த நாட்கள் கடந்ததுக்கு அப்புறம் நிறைய நபர்கள் நடந்துருச்சுன்றத சொல்றாங்க ஆனா என்ன நிறைய நபர்களுடைய வாழ்க்கையில் நடந்ததுக்கப்புறம் ஒரு சில நபர்கள் மட்டுமே தான் வந்து சொல்ற மாதிரி இருக்குது இதனாலே நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா இது உண்மையா புரியனு தெரியாமல் போயிருது உங்களுடைய கர்ம வினைகளை பொறுத்து வருகின்ற காலங்கள் மாறி மாறி அதாவது ஒட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சாம் தேதியிலே வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் ஆனா ஒருத்தவங்களுக்கு நவம்பர் பதினஞ்சுக்கு பதிலாக நவம்பர் முப்பதுல மாற்றம் கூட ஏற்படலாம் ஆரம்பிக்கும் அந்த ஒரு காரணத்தினால்தான் நம்ம கிழமைகளையும் அதாவது தேதியையும் மாற்றி மாற்றி கொண்டிருக்கிறோம் இதுல நிறைய நபர்கள் குழப்பம் ஏற்பட்டு எதுலதான் மாறும் இதுல மாறும் அதுல மாறுமான்ற கேள்வி நம்ம முன்னே அதிகமா வைக்கிறாங்க நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு பதில் என்னன்னா உங்களுடைய கர்ம வினைகளை பொறுத்து நாட்களில் மாற்றங்கள்ல ஏற்பட ஆரம்பிக்கும் அதுதான் உண்மையான ஒரு விஷயம் அதனால நீங்க இப்படிப்பட்ட விஷயம் நடக்காம போயிடுச்சுன்னு வருத்தப்பட வேண்டாம் உங்களுடைய கர்ம வினைகள் மாறி வரும்போது அடுத்தடுத்த தேதிகள் காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது ஏற்படும் நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கை நன்மைகள் ஏற்படும் நீங்கள் ஒரு பரிகாரம் செய்யலான்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்ற போது இந்த சிம்மராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அல்லது தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போகணும் அந்த குலதெய்வ கோவிலுக்கு போனதுக்கப்புறமா நீங்கள் மனசாராக வேண்டிட்டு அதாவது குலதெய்வ கோவில் போய் மனசாராக வேண்டிக்கோங்க வேண்டதுக்கு அப்புறமா அங்கிருந்து ஒரு காலடி மண்ணை கைப்படி அளவுக்கு காலடி மண்ணை எடுத்து வந்து உங்களுடைய வீட்டு நிலைவாசலாம் கட்டி வைங்க நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிக்க போற கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து நல்லது நடக்கும் அதனால எந்த ஒரு குழப்பமும் அதிகமா நீங்க கண்டுக்க வேண்டாம் உலக கோயிலுக்கு போய் காலடி மண்ணெட்டு வந்து வீட்டிலேயே வாசல கட்டினாலே போதும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரிய அளவிலான துன்பங்களை கூட ரொம்ப எளிமையா தீர்த்துக்க முடியும் முழுமையான மனசுடன் அம்பிக்கொண்டும் இருங்கள் சிம்மராசினுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் தீர்வதற்கான ஏற்ற நேரம் காலங்கள் என்பது அமைய போவது கவலைப்படாமல் இருந்தால் தான் நடக்கும் நீங்க எந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப பயப்படுறீங்களோ இல்ல கவலைப்படுறீங்களோ அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் கஷ்டங்கள் தான் அதிகரிக்கும் அதனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்தினச்சும் ரொம்ப அதிகமாக யோசித்து பயப்படாமல் இருந்தாலே போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒட்டுமொத்த துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் முழுமையான மனசோடு நம்பிக்கோட்டர்கள் நல்லதே நடக்கட்டும் நம்பிக்கோட்ட இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் சரி அதை தீர்த்தக்கூடிய அந்த தைரியம் என்பது உங்களுக்கு நம்ப நம்பிக்கோட்டிருந்தால் நல்லதாக நடக்கப்போகுது நம்பிக்கோட்டங்கள் நல்லதே நடக்கட்டும் நன்றி வணக்கம்